சர்ச்சைனாலே Vijay டிவி தாங்க. அப்படி சர்ச்சைக்கு பேர் போன Vijay டிவில ஆங்கரா இருந்தவங்க என்ன மாதிரிலாம் சர்ச்சையில சிக்கியிருக்காங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பாலாஜி. பாலாஜி கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி நித்யாங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில நித்யா பாலாஜி மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, பாலாஜி ஜாதியை காட்டி திட்டுறதாகவும் அது மட்டும் இல்லாம டெய்லியும் குடிச்சிட்டு வந்து கண்டபடி அடிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரம்யா. ரம்யா வந்து ஆங்கரா அறிமுகமாகி இவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே வச்சிருக்காங்க. இவங்களுக்கு அப்ரஜித்தோட 2014 பிப்ரவரியில மேரேஜ் ஆயிருக்கு. தன்னோட மேரேஜுக்கு அப்புறமும் அவங்களோட பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம சினிமால நடிக்கவும் வாய்ப்புகளை தேடிட்டு வந்தாங்க. சில படங்கள்லயும் நடிச்சாங்க. இந்த நிலையில திருமணமான கொஞ்ச நாள்லயே அவங்க ஹஸ்பண்டை டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. இது அனைவர் மத்தியிலையும் அதிர்ச்சியே ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜெகன். ஜெகனை பத்தி சொல்லவே வேண்டாங்க. இவரு அப்பப்போ சினிமால வந்து போனாலும் சின்ன திரை தான் இவருக்கு நிரந்தரம். Vijay டிவில கனெக்ஷன்ங்கிற ஷோ மூலியமா சர்ச்சையில சிக்கினாரு. முக்கியமா டபுள் மீனிங் பேசி எல்லாரையும் முகம் சுளிக்க செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எல்லாரையும் மரியாதை குறைவா வா போன்னு பேசுறதும் திட்டுறதும் ஒரு சமயம் பெரிய பிரச்சனையாகி சேனல் தரப்புல இருந்து மன்னிப்பு கேட்க வேண்டியதாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கோபிநாத். நீயா நானா கோபிநாத் சில மாசத்துக்கு முன்னாடி நடத்திய நிகழ்ச்சியில ஒரு இளம்பெண்ணோட படிப்பு செலவை நான் பாத்துக்கிறேன்னு மேடையிலேயே சொன்னாரு. ஆனா இப்ப வரைக்கும் உதவி வந்து சேரலைங்க. இது பெரிய சர்ச்சையே ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி டிஆர்பி ரேட்டிங்காக ஏதாவது சொல்லி நிறைவேற்றாம இருக்கிறது அனைவரும் மத்தியிலையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா மைனா நந்தினி. இவங்க சமீபத்துல கார்த்திகை மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. ஆனா நந்தினி கார்த்திக்கு இன்னொரு பொண்ணு கிட்ட தொடர்பு இருக்கணும், கார்த்திக் நந்தினிக்கு ஒரு சில பசங்க கிட்ட அஃபயர் இருக்கணும், ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில சமீபத்துல கார்த்திக் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. திவ்யதர்ஷினி. நடிகர் கமல் ஒரு ரியாலிட்டி ஷோல கலந்திருப்பாரு. அப்போ டிடி கமல் கிட்ட முத்தம் கேட்டதுனால டிடிக்கு முத்தம் கொடுத்திருப்பாரு. இது சர்ச்சையை ஏற்படுத்தி பல மீடியால பரபரப்பாகவும் பேசப்பட்டுச்சு. கடைசியா பார்க்க போறது ஜாக்லின். சமீபத்துல ஜாக்லின் மாதிரியே இருக்க ஆபாச வீடியோ வைரல் ஆகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இது சோசியல் மீடியால வெளியாகி ஜாக்லினை சர்ச்சைக்கு உள்ளாக்கியிருக்கு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.